ஒடியாந்துரு ஒடியாந்துருமா, நீ ஒடியாந்துருமா, ஒடியாந்துருமா, நீ வாமாங்க.
என்னடா என்ன பண்றாங்க?
அவன் அவன் குடியார போய் வந்திருக்கியா? ஒடியாந்து நீ ஏன்ட்ட வந்துரு, அண்ணன் அண்ணன்ட்ட வந்துரு.
உன் குச்சியை மட்டும் எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கோ, பிரியமா இருக்குமே உனக்கு. எச்சி
ம் ம்
டேய்
ஐயோ பெரிய மனுஷன்டா.
டேய் முண்டப்பல கேளு, அவர் சத்து.
சரி, ரெடியா இருப்பேன்.
ஐயோ உன்னையத்தான் போகாதமான்னு சொன்னேன்.
செடியா இருப்பேன்னு அங்கே கரெக்டாக வைக்கிறாங்களே, அதில் மட்டும் கரெக்டாக இருக்காங்களே. ஏ ஏ
டேய் டேய்
ஆஹா அவனடா நீ. ஆ
சரியா இருக்கும்,
எங்க ஊர்ல ஒரு
இங்க வந்து வாய வச்சு பேசுங்க.
கரெக்டா இருப்பேன்.
அண்ணையில கொஞ்சம் எடுத்து வச்சு விடுனே. ஹலோ.
இந்தம்மா எங்க
கண்டாலி மலை எங்கடி இருக்கிற? தெரியாம கூப்பிட்டு வந்துட்டேன். மனவேதனையா இருக்கு.
மன வேதனையா இருக்கு.
ஆமா சித்தப்பா,
ஆ
சித்தப்பாவா?
தெரியாம கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆமா இல்லை அப்படிதான். ஆ
கரெக்டா இருப்பேன், லைன்ல கரெக்டா இருப்பேன்.
அப்போ போன் லைனில் நான் கரெக்டாக இருக்கேன்.
ஏன் லைன்ல நான் கரெக்டா இருப்பேன்.
ஆனால் என் விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன்.
நாடகம் நல்லபடியா நடக்கும்.
நடக்கணும்னா என்ன செய்ய?
நான் தான் படுத்து தூங்கிடுவேன்.
ஆஹா
குடிமகனே
ஏ அங்கே மிதிக்காதம்மா, சென்டரில் மிதி.
ஏய், ஆனா ஊறுகா போட்டுருந்த உள்ள சொல்றது
என்னது?
ஊறுகாவ
ஆ
யார எழுந்துடுறா மொத.
ஊருகா பட்டணம் உள்ளதா இருக்கு ரெண்டு நக்கு நக்கு
எழுந்துடுறா.
ஆ
தெரியும்டா நீ நாக்கடி நாராயணன்.
எழுறா.
புதுவானா இல்லாம எத்தா
அங்க அங்கிட்டு தானே ஒரு நாடகம் நடக்குது பாரு. நின்னு போத நிறையா.
கரெக்டா நிற்பேன், சரியா இருப்பேன்.
இது இது என்னது இது?
தண்ணி அடிக்கிற கப்பு. ஆமாடி, முடியாதா?
ஆமாடியா, இத பார்க்கவே கன்றாவியா இருக்கு.
இந்த நான் வரேன்டா.
இந்த கப்பை பத்திரமாவே இல்லாட்டினா உன் கப்பை கூட நக்குறேன். ஏய்,
ஏ இருடா, இதை எடுத்து மேல மாட்டுறா மொத.
தெரியாம குடிச்சு வந்து மன்னிப்பு கேட்க போறேன் எல்லாத்தையும்.
ஆ சரி கேளுங்க. ஆத்தா மன்னிப்பு கேக்குறானா, ஏத்துக்குங்க. ஆ கேளுப்பா.
பொறிகடலைகளே, தயிர் மோறுகளே,
ஏய் தாய்மார்களே.
தாய்மார்களே, தெரியாம குடிச்சு வந்து எல்லாத்தையும் ஊம்புறேன்.
ஆ
அட எடுவட்ட முண்டப்பல டேய், எல்லாத்தையும் கும்பிடுறேன்னு சொல்றா.
கும்பிடுறேன். கும்ப
எல்லாத்தையும் கும்பிடுறேன்
ஏலே உப்பு கட்டவளே.
இங்க பாரு, கும்பிடுறேன்.
கும்பிடுறேன், செடியா இருப்பேன்.
ஏலே என்னடா அது?
கரெக்டா கலந்துருச்சா?
ஏச்சி மாட்டுறாமா அத.
இது வேற மாட்டணும்.
ஐயோ உன்னை யாரா ஆத்தி இருடா, இருப்பா.
ஐயா டேய்,
அந்த வாடகைக்கு அங்கேயே போகுது.
அந்த வாடைக்கு அங்கேயே போதேடா அந்த குளிருக்கு.
அண்ணே இது என்ன சரக்குனே?
டேய் என்ன எந்த கர்மத்தெல்லாம் குடிச்சு தொலைந்த? டேய் எடுவிட்டவளே,
பிராண்டு பிராண்டு பேரு பிராண்டு பேரு பிராண்டு பேரு சப்பு.
என்ன பேரு? நல்ல
ஏலே தண்ணியை போட்டு வந்துக்கிட்டு ஆட்டத்தை கெடுத்து போட்டு நேராமா நில்றா மொத.
சிந்துஜா, இவன் நிறைய குடிச்சிருப்பான் போல தெரியுது.
என்ன அவன் டவுசரே போட முடியாம வந்திருக்கான்.
இவன் டவுசர் கலண்டது, இந்த வேட்டி கட்டுனதுக்கு இவன் நிறைய குடிச்சிருக்கான்.
அப்பத்தா அந்த சுண்ணி எடு. அப்பத்தா
துணிடா டேய் துணிடா.
சொல்றதுக்கெல்லாம் ஈனு உட்காந்து சிரிச்சுக்குங்க. சொல்றது
சிந்துஜா அண்ணன் சொல்ற கேளுமா, இவன் நிறைய குடிச்சிருக்கான். அதனால கையில வச்சிருக்க என் குச்சி தானே, என் குச்சியை வச்சு வாயில குத்து, என் குச்சியை வச்சு வாயில குத்துமா.
ஆமா வாயில
உன் வாயில குத்திக்க நல்லா இருக்கும்.
என் குச்சினா சிந்துஜாவுக்கும் பிடிக்கும், உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவருக்குள்ள எனக்கு மட்டும்தான். இங்க வா.
இந்த டவுசர் எப்படி போடுறது?
ஓ இதுல போடுறது.
எதுல போடுறது? இது என்ன
ஏலே இத விட்றா மொத, என்னைய கடுப்பேத்தாம என்னைய.
கரெக்டா போடு.
மாட்டி விடுமா அம்மா, மாட்டி விடுமா. ஏதோ குடிச்சு புடி தோண்டி வந்துட்டியா, மாட்டி விடுமா, ஹெல்ப் பண்ணுமா.
ஏய்
அங்கிட்டு நேரம் திரும்புறாமடா.
கரெக்டா
ஏய் ஐயா ஐயா ஐயா,
ஐயோ மைக்கு போதும்.
டேய் இதே சாக்குல
அவன் என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏலே சனியை முடிச்சோம் நீங்க வாடா மொத.
கரெக்டாக மாட்ட நடக்கணும்.
வா போடு.
நல்லா விரிச்சு பிடி.
அண்ணே வாடா இதாகிட்டு.
உனக்கு இங்கேயே சரியாக விரிச்சு பிடிக்க தெரியல, இங்கே உன் புருஷன்ட்ட விரிப்ப நீ.
அது அது என் புருஷன் வருத்த போறேன்னு நீ சொல்லக்கூடாது.
நல்லா அகலிச்சு பிடி. அழகரே டவுசரை மாட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன்டா.
மாட்டுங்கண்ணே மாட்டுங்கண்ணே, நீங்க நினைச்சா மாட்டிருவீங்கண்ணே.
மாட்ட
போக்சோல
போசுக்கார. டேய்
ஏலே மா எப்பதான்டா நீ மாட்டுவ?
அந்த பிள்ளைக்கு பதினாறு தானே ஆகுது.
சிந்து, உள்ள விடவா விடவா?
என்னடா
உள்ள தள்ளு, உள்ள தள்ளுங்கண்ணே.
நீ நீ எப்பத்தே விடுவ?
நீ காட்டுனா நான் விட மாட்டேன், நான் சொல்கிறேன்.
நீங்க உள்ள, ஆமாண்ணே நீங்க விடுங்கண்ணே. உள்ள தள்ளுனா தான் உங்களை உள்ள தள்ள தோதா இருக்கு.
நீங்க உள்ள விடுங்க, எல்லாமே அவர் பார்த்துப்பாரு.
அழகரே நான் விடுறேன், நீ உட்காந்து பாரு.
ஆனே அந்த வாரம் என் கிரகம்
உன் தலையை எடுத்து போயிடுறா. விடுறேன்.
நல்லபடியா விடுங்க.
விளக்கு பிடிக்குவானே வந்து.
அழகரே ஒத்த காலை தூக்க முடியல,
அண்ணே உங்க ஆத்தா காலத்துக்கு, டேய்
ஓத்தா காலத்துக்கும் என்ன
ஒத்த
உங்க ஆத்தா காலத்துக்கு உங்க ஒப்பிட்டு போய் கேளுடா.
ஒத்த காலை தூக்க முடியலடா, தூக்கி உள்ள விடுறேன்.
அண்ணே அவனுக்கு தூக்க ரொம்ப கஷ்டமா இருக்குனே.
கரெக்டா
ஏம்மா நான் தூக்கி விடவா?
ஆ வா.
ஏய், இந்த பிள்ளைக்கு பிடிக்க தெரியலடா.
இந்தா இப்ப எங்க அழகரனே வந்து பிடிக்க வர்றோம்.
ஏய் நான் பிடிக்கலம்மா, நீ தான் பிடிக்கணும்.
கரெக்டாக பிடிச்சாச்சே உள்ள விட நல்லா இருக்கும்.
அதை நீ பிடிச்சாதான் நீ உள்ள விடுவான்.
பாவாடைக்கு நேரம் பிடிமா. நீ எப்படி பாவாடை மட்டும் அது மாதிரி
நேராக பிடி நல்லா. விடவா?
தயவு செய்து உள்ள விட்டுருப்பா சாமி.
அந்த ஓ ஓட்டைக்கு நேரம் விடுங்க. ஏனே
நான் நான் விடுறேன், நீ நல்லா பிடி.
நான் புடிச்சுக்கிறேன், நீ உள்ள விடு.
ஆ சரிண்ணே,
கரெக்டாக விடுறேன் இப்போ பாரு.
கரெக்டாக விடுங்கண்ணே ஓட்டைக்கு நேரம். டேய் நீ விடுறது அந்த ஓட்டலடா, அதோட பெரிய ஓட்டடா.
ஏழே ஏன் முண்டை டவுசர் அங்க வச்சிருக்க ஆளை கொண்டாந்து இதுக்குள்ள.
எனக்கு ஓட்ட அங்கதான்டா தெரியுது.
உனக்கு தெரியும்டா முண்டை போல. டேய் மூணு காசு.
ஏடா எட்டு காசு முண்டை. நல்லா நல்லா புடி.
ஏ இருப்பா, மாத்தி பிடிச்சிருக்கேன்.
அப்படி கரெக்டாக புடி.
ஆனா உன்கிட்ட பெரிய தொல்லையா இருக்கப்பா. அம்மா
ஏய் என்னடா ஒண்ணு பிள்ளைய? டேய் குடியார போல. இங்க வர்றா, வீட்டுல சரி அங்க சரியா.
நானே மாட்டிக்கிறேன்டா.
நீ அப்படியே அவனுக்குள்ளே தெரிந்த பிள்ளைய நான் கரெக்ட் பண்ணி கூட்டு போயிடுறேன்.
ஐயோ அப்பா
டேய் அது காலில் மாட்டுறதுடா. டேய் எடுவிட்டவளே,
ப்ரோ, அது மண்டையில மாட்டுறது இல்ல.
கரெக்டாக மாட்டிட்டேன்டா.
ஏ என்ன ஏ துண்டா?
கரெக்டா மாட்டினியா?
கரெக்டாக மாட்டிட்டேன்டா.
மசத்தை புடுங்குதா நீ கரெக்டா?
இங்க வா, இங்க.
மாட்டுறது என்ன நானு?
இல்ல கனவு காண்றியாக்கும்.
இல்லடா, என் சுனி இந்த பிள்ளை கையில் இருக்கு.
விஜய் துணி இந்த பிள்ளை கையில இருக்குன்னு சொல்றா.
துணிடா துணிடா
என்னடா பேசுற?
உன் வாயில வசம் போத்து சேக்க. டேய்
உள்ள அவன் வாயில செண்டத்தி வச்சு தேய்க்க. கரெக்ட்.
இப்ப நீ விடு விடலன்னு வச்சுக்க, சத்தியமா நான் கடுப்பாயிருவேன்டா.
என்ன என்ன நான் நின்றுக்கிட்டு மாட்ட முடியாது.
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை சொல்ற அளவுக்காடா இருக்கா? டேய் குடியார பிள்ளை, என்கிட்ட சொல்லி இந்த நேரத்துல அந்த பிள்ளை.
அழகுது. நின்றுக்கிட்டு எனக்கு போட தெரியாது. நான் படுத்துக்கிறேன், இந்த பிள்ளை போடட்டேன்.
ஆ நொட்டு வாங்க.
ஆ சரி. ஆ அப்ப
நான் காலை படுத்து நீட்டுவேன், நீ உள்ள சொருவன.
ஆ
ஆ உள்ள தரும்.
ஆ இது நல்ல ஐடியாவா இருக்கே. ஆ சொருகுமா நீ, உன் தோது போல சொருகுமா.
ஏய், உன் இஷ்டத்துக்கு சொருவே வா. மாட்டு
ஏய் சொருகுமா போமா, அவர் தான் ஹெல்ப் பண்ண கூப்பிடுறாருல.
அண்ணே இப்படி போட்டா ரொம்ப கஷ்டம்னே.
ஓட்ட செவுரட்டி அந்துவோம். மாட்டு கண்டாலே மேல மாட்டு மாட்டு
மாட்டு.
மாட்டவா மாட்டவா
மாட்டு. ஏய்
மாட்டவா
உக்கா கோழி உக்கா கோழி போடலே.
மாட்டவா? கோழி குடல்லாம் இங்க இருக்காது ப்ரோ, வீட்டுக்கு போங்க.
ஏய்
ஏய்
இடையே விட்டு கண்ணாமா சூத்து தெரிச்சு போவேன். கரெக்டா இருந்துக்க. நான் வேற மாதிரி
அவனை பத்தி உனக்கு தெரியாது.
ஏதாவது பேசுனா விழுந்துட்டு கடிச்சு விடுவேன். கரெக்டா இருக்கும்.
ஒட்டை இதையே அவுத்து புட்டான்டா இவன்.
ஏய்
எங்க அப்பாத்தா துணி துணி அழைச்சிட்டு வர சொல்லிச்சு, அழைச்சிட்டு வரேன்.
இங்க வா, நேரம் என்ன தெரியுமா பண்ற? நேரா தலைமையில வச்சுக்கிட்டு அப்படியே ஓடு, நல்லா இருப்ப.
இருக்கட்டும், நோ ப்ராப்ளம்.
என்ன
அண்ணே எப்பனே நாடகத்தை ஆரம்பிப்பீங்க? ஏன்னா இப்படி குடிச்சு பிடிச்சி கெடுக்குறீங்க?
இருங்கப்போ.
இருங்க, சொல்ல வர பாயிண்ட கேளுங்க.
சொல்லுங்கண்ணே.
எல்லாரும் நினைப்பாங்க நாடகார பப்புன்னு முத வர்றப்ப நல்லா வந்தேன், அடுத்து வரப்ப தண்ணியை போட்டு வந்துட்டேன்னு நினைப்பீங்க.
ஆ ம் ஆ
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சத்தியமாக சொல்கிறேன்,
அப்புறம்
அப்புறம்
என்கிட்ட அந்த குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
கிடையாதா?
எத்தனையோ குடும்பங்கள், நிறையா குடும்பங்கள் அந்த குடினால தான் கெடுது. என்னை பெற்ற அப்பா அம்மாருக அன்னைமார்கள்லாம் அவ்வளோ பேர் இருக்கீங்க. தயவு செய்து யாரும் சாராயம் குடிக்காதீங்க. உங்களுக்கு பொறுப்பாக தொட்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு விழிப்புணர்வு கண்டி தான் பண்ணனு தவிர என்னட்ட அந்த குடி பழக்கம் கிடையாது. ஏன்னா என்னையுடைய தந்தையார் மூக்கொண்டு இந்த குடினால தான் இறந்தார். தயவு செய்து யாரும் குடிக்காதீங்கன்னு சொல்லிக்கொண்டு உங்களுக்கு பொறுப்பாக தொட்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்னுடைய கலைப்பணி தொடங்கிட்ட காரணத்தினாலே. ஆமாம் போங்க வாமா ஏமா.
யாரும் சாராயம் குடிக்காதீங்க.
ஆமாம்
அப்படியே குடிச்சாலும் எங்களை விட்டுட்டு குடிக்காதீங்க.
ஆமாம், எனக்கு கட்டிங்க கொடுத்துட்டு குடிங்க. ப ஆ
ஏ ஒழுங்கா பேசுறாமோ தாம விட்டுட்டு குடிக்காதீங்க.
ஒழுங்காக பேசினேன். அப்புறம் நானும் ஓலை ஓலை போடு ஓல் பண்ண கத்துனேன் இருந்த வரேன்.
இந்த அவசியம் இது இதையாச்சும் நீ உள்ள போட்டு இதை முத மாட்டு. என்ன பண்ணப்ப
அதனால் ஆமாம் சிந்து,
இங்க என்னமா பண்ற?
என்னடா?
நீங்கள் ஒரு நல்ல ஆட்டக்கார பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன், நல்லா ஆடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஐயோ ஆமா,
உங்களுக்கு ஆட்டம் தெரியுமா?
என்ன என்ன தெரியுமா?
உங்களுக்கு ஆட்டம் தெரியுமா?
ஆ ஆட்டம் நல்லாவே தெரியும்.
ஆட்டம் தெரியுமா இல்லை நாட்டா?
டேய் டேய், யார பார்த்து ஆட தெரியுமான்னு கேக்குற? ஏண்டா நடன மங்கை, நாட்டிய தாரகை.
டேய், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல் நாடகம்டா.
ஆமா,
இன்னைக்கு சிந்திச்சா பருப்பை கிடையாம போகவே மாட்டேன்டா வீட்டுக்கு. ஏன்னா நீ நாடகத்தை ரசிக்கக்கூடிய பகுதின்னா நம்ம செந்தூர பகுதி மட்டும்தான்.
ஏ
ஏப்பா நான் கேட்குறேன், இது வரையும் உன் அனுபவத்தில் எத்தனை டான்ஸை பார்த்துருப்பேன்?
ஆ என்ன சித்தப்பா? ஆ நான் கிட்டத்தட்ட சந்திக்காத டான்ஸர் இல்லை சித்தப்பா.
இல்லை,
எல்லா டான்ஸும் சந்திச்சு வந்துட்டேன் சித்தப்பா.
எல்லா டான்ஸும் மாதிரி இது நினைக்காத.
ஏப்பா
நீ நல்லா ஆடுன்னா அதுவும் ஆடும்.
அப்படிங்களா?
நீ ஆடலைன்னா நானும் ஆடவே மாட்டேன்.
ஆ, அதான் முக்கியம்.
இன்
இன்னொன்று, அவங்க எப்படி பப்புன்னு எப்படி அவங்களுக்கு தகுந்தாப்புல ஆடக்கூடிய ஒரே டான்ஸ் இதுதான்டா.
நான் விடவே மாட்டேன் சித்தப்பா.
ஆ, நீ விடாத, நான் இருக்கேன்.
ஒன்று ஒன்று செத்தா சண்டையில சாவேன், இல்லைன்னா சிந்திச்சா புடவையில சாவேனே.
ஆ,
புடவையில தூக்கு போட்டு தூக்கு போட்டு
ஆமா, டூ போட்டா.
ஆனா உனக்கு இதுதான் அழகே.
லான்று.
அதனால நாளே ஆட்டம் இருமா, என் முடிய நீ பார்க்கணும்ல, உனக்காண்டி நீ தேண்டாட்டம் இப்போ கிளைக்கிறேன் பாருப்பா.
விரிச்சு நல்லா காட்டு, விரிச்சு காட்டு,
விடவே மாட்டேன். எங்கடா காணா விரிச்சு காட்டவா?
விரிச்சு காட்டு. அப்பா
போட்டா எடுத்துக்கங்க. என்னைய ஒரு போட்டா.
நல்லா குருவி கூடு மாதிரி. அண்ணே எடுத்துக்கணே போட்டோ நல்லா இருப்பனே.
யாராவது புது வீடு கட்டினீங்கன்னா, யாராவது புது வீடு கட்டினீங்கன்னா உங்கள் வீட்டு முன்னாடி மாட்டிக்குங்க. பில்லி சூனியம் காற்று எதையுமே உங்கள் வீட்டுக்கு வராது. ஒன் போட்டா ப்ளீஸ்.
இப்படி பேசினா நல்லா போஸ்ட் கொடுங்க.
இரு, இப்படி எடுத்தா நல்லா இருக்காது. எடுங்க எடுங்க.
ஆஹா, மங்கி.
ஏலே ஏலே யாரா நீ? என்னடா உடம்பு இது?
இல்லாட்டினா விடுங்க.
இவனை பார்த்தா பப்புனு மாதிரி தெரியல, பஸ் ஸ்டாண்ட்ல திரியிற மாதிரில தெரியா.
நானா
நீ போஸே கொடுக்க வேணா போதும்.
நீ நானும் சேர்ந்தாடா காரியாவட்டி பஸ் ஸ்டாண்டர் வெள்ளி போல ஒருத்தன் ஓத்தாமா உன்னை மறந்துட்டியா?
சரி, சண்டை வேணாம்.
ஆ
ஒரு பொம்பளைக்கு சண்டை போட்டு சண்டை போடாதீங்க.
ஏன் நாளே ஆட்டம் நறுக்குன்னு நச்சு சுருக்குன்னு போட்டு போயிட்டார் பஸ்தப்பா.
சொல்லிக்கிட்டே இருக்கே. ஆ,
மியா மியா சியா பியா கியா மியா
ஏப்பா அது பாடணுமா?
சிந்துச்சாங்க சிந்துச்சாங்க.
ஓ சிந்துச்சாயனம்.
அந்த அடி அப்புறம் உங்களுக்கு.
நாடு செழிக்க வேணும், நாளைக்கு பாடுவேன்னு சொல்ல வந்தேன்.
ஏ
அதனால போட்டுருமா வாத்தியாரே.
திருப்பி தரவா?
ஏய்
அடி தேக்கும் மரமாட்டும் தெளிவாக இருப்பவளே, அடி முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, அடி பாக்கு மரமாட்டம் வசதிதான் நிற்பவளே, அடி ஞான புல்லாட்டம் ஞான வளச்சவளே, ஏன் உசுர பாட்டாக்கி
ஏ உசர பாட்டாக்கி
சிந்திச்சா உனக்காக பாடுறே,
உனக்காக பாடுறேன்,
ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி
உன் சிரிப்பு பார்க்க.
சிந்து சித்தப்பா ஓ நீ சிரிக்காத, எனக்கு ஒரு மாதிரியா சுருங்குது.
ஆனா உண்மையிலேயே சொல்றேன், ஆனா ஒண்ணுன்னு சிந்திச்சா கிடைச்சா ஆத்து
ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு உயிரோடு உயிரோ
இருக்கிறேன் நான்.
புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காவ பருவத்தில சொக்கக்கா, பார்த்தா பாவக்காவ பருவத்தில சொக்கக்கா, சொக்கா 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 நிக்க போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆகா கண்டு எடுத்த அழகான ராதிகா, புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா. ஒட்டி ஆடு,
ஏய் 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 ஏய்
நீ ஆட மாட்டேன், ஓத்தா வர சொல்லு.
ஏய், அது அது என் தங்கச்சிக்கு ரூபா வர சொல்லாத, அது மென்மையான பிள்ளை.
ஏன் அவங்க ஆத்தாவும் சந்திப்பேன், அவங்களுடைய ஆத்தாவும் சந்திப்பேன். ஏன் சித்தப்பா நீ எதுவும் சந்திக்காம முடிவு எடுத்திருக்கியா?
சரி அது என் தங்கச்சிடா, தங்கச்சி மகளை தான் நான் வச்சிருக்கேன்.
தங்கச்சி தங்கச்சி வேணுக்குள்ள பெரட்டிட்டு வந்த முண்டை எடுவட்ட முண்டை.
ஏழை நீ எவனையோ பா எவனையோ நீ பார்த்துருக்க, இந்த மிருதங்காரன் சொல்றது கேட்காத.
புளிப்பா புளியங்க அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா.
நான்
டேய் நல்லா இருக்குடா அந்த பிள்ளைக்கு.
அண்ணே அண்ணே அண்ணே, வீட்டுல மதினி காப்பு கட்டி இருக்குனே, பாத்துனே.
டேய்
உண்மையாவானே?
வீட்டுல மதினி காப்பு கட்டி இருக்கு.
இங்க பாரு அழகர், ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேளு.
சொல்லுங்கண்ணே.
ஏன்னா என்னோட தொழிலை நான் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆமாண்ணே.
இன்னைக்கு இந்த குளிருக்கு இந்த பிள்ளைய கட்டி பிடிச்சா தான்டா என் மனசே ஆறும். புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா.
ஏப்பா ஏய், நான் கேட்குறேன், நீ முன்ன பின்ன பொம்பளைகளை பார்த்ததே இல்லையா?
நல்லா இருக்குடா சித்தப்பா.
அது பெண்களை இந்த மாதிரி பார்த்தது இல்லையா?
சித்தப்பா
ஆ
அப்புறம் உங்களோட சேர்ந்தவன எப்படி?
வீட்டில் பார்த்தா பொம்பளை வேற சித்தப்பா.
அண்ணே
சித்தப்பா
ஆ
வாய் எப்படி ஒரு மாதிரி வச்சுக்கல, எங்க காமிங்க வாய். அவன் ஏய் விரிச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி வாயை விரிச்சு.
இது என்னடா வாய்?
அனில் சூத்து மணி இருக்கா
உங்க வாய்க்கு அது சரியா இருக்காது.
ஐயோ, ஏய் ஏ இருப்பா, ஏ இருப்பா, உன்னை காட்டில் ஆடாதியா. ஏய் இரு ஒரு விஷயம், ஏ இருமா, உன்னை காட்டில் அந்த பிள்ளை உன்னை அசிங்கப்படுத்தாது. நீ நல்லா ஆடுவ, உன்னை காட்டில் அசிங்கப்படுத்தி அந்த பிள்ளை ஆடாது.
சித்தப்பா?
ஏன்னா அவளுக்கு திறமை அதிகம் இருக்கு.
நான் எதுக்காண்டி உள்ளே போனேன் தெரியுமா?
எதுக்கு?
எங்கள் அப்பா என்ன தைச்சோட மறந்துட்டாரு, என்ன தைக்கிறதுக்காண்டி உள்ளே போனேன்.
ஏப்பா ஏறு ஏறு, ஒரு விஷயம், ரெண்டு பேரும் ஆடுறீங்க, யார் நல்லா இருக்கீங்க தெரியல.
ஆமாம்.
ஒரு தனித்தனியாக ஒரு ரெண்டு ஸ்டெப்பு.
அப்படியா? தனித்தனி ஆடாவா?
மணி தம்பி தம்பி மணி ரெண்டு இருபதாச்சு, ப பன்னெண்டு, ரெண்டே ஸ்டெப்பு போதும்.
நான் நாளே போடு தனித்தனியா. ஆ
ஏன்னா நல்லா ஆடக்கூடியவ. ஏன்னா நம்ம சமயம் சந்தர்ப்பம் சூழ்நிலை
அப்போ நான் நான் பேக்கு தூக்கிட்டு ஓடக்கூடியவனா?
இல்லைடா.
அதுக்கு சும்மா போக மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் நாடுங்க.
அதுக்காண்டி
யூடியூப்பை ஏமாற்ற மாட்டேன், மக்களை ஏமாற்ற மாட்டேன். என்னுடைய தொழிலை நல்லா பண்ணிட்டு தான் போவேன். இன்னைக்கு இன்னைக்கு இதை முங்கி முக்குளிச்சு எத்திரிச்சா வீட்டுக்கு போகாமல் இருக்க மாட்டேன்.
அதுக்காண்டி ஏண்டா இப்படி இந்த வர பிள்ளைங்க இல்லை, ஏண்டா அப்படியா? இந்த பிள்ளை அப்படி இல்லைடா, இவன் நல்லவடா.
ஆமாங்க. ஏன் அத்தை மக உன்ன நான் அரவணைக்க ஆசைப்பட்டேன்.
ஆசைப்பட்டேன் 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 ஆமோ
என் சித்தப்பனுக்கு வாக்கப்பட்டு, என் சித்தப்பனுக்கு வாக்கப்பட்டு நீ சின்ன ஆயிட்டியே. போட்டு தன்னனா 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 தன்னானே,
தனனா தனனே தனனே தன்னானே.
அப்படி தன்னனா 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 தன்னானே.
ஏடா இதெல்லாம் ஒரு ஆட்டம், நான் பயந்துட்டேன்டா என்னமோ எதுன்னு. போடு தனனா தனனே தனனே தன்னானே. ஆ சிந்துஜா உன்னையே நம்புறேன். சரி சரி நம்பிட்டேன்.
கவலைப்படாதீங்க மாமா, உங்களை எந்த இடத்துக்கு கூட்டு போறேன்னு மட்டும் பாருங்க.
ஓகேடா, கொடைக்கானலுக்கு ஊட்டி. ஓகே போடுறா போடுறா. ஆ போதும் போதும். அப்போ ரெண்டு தான் பண்ண, நீ மூணு போட்டிருக்க, எக்ஸ்ட்ரா போட்டிருக்க.
மலைக்கு நல்ல மகாலிங்கம், இவ மாமதுரை சொக்கலிங்கம்.
மகாலிங்கம், மாமதுரை சொக்கலிங்கம்.
மதுரைக்கு நல்ல மகாலிங்கம், மதுரை சொக்கலிங்கம்.
தம்பி உன்னை மாரி பாடுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை, எனக்கு என்னால் பாட முடியலையே. பத்தியா எவ்வளோ யோசிக்கிறேன் பத்தியா?
ஏன் சித்தப்பா உங்கள்கிட்ட நாங்கள் நிற்க முடியுமா?
ஏ இல்லை எப்படிலாம்
இருந்தாலும் வாத்தியார் விட்டு பிள்ளையே, நாங்களாம் உங்களுக்கு பின்னாடிதே.
இருக்கட்டும் இருக்கட்டும், சூப்பரா.
ஆமா. மலைக்கு நல்ல மகாலிங்கம், மாமதுரை சொக்கலிங்கம்,
மாமதுரை சொக்கலிங்கம்
சொக்கலிங்கம். மலைக்கு நல்ல மகாலிங்கம், மாமதுரை சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம்.
இவ எனக்கு ஏ தங்கலிங்கம்.
இந்த ஒரு விஷயம் தாண்டா எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு.
மலைக்கு நல்ல மலைக்கு நல்ல மகாலிங்கம், அப்படி மாமதுரை மாமதுரை சொக்கலிங்கம்.
ஆ மல்லைக்கு மாமல்லைக்கும் போட புளிச்சா புழுங்க.
அடி அரிசி விலையேறி போச்சு, நாட்டுல அவுசாரி பெரிய போச்சு.
அரிசி வலை ஏறு போச்சு,
அவுசாரியா?
I am sorry.
ஐயம் சாரி பெரிய போச்சு. என்ன பார்த்தா ஆடு புள்ள எனக்கு ஏத்த ஜோடி புள்ள,
என்ன பார்த்து ஆடு புள்ள.
என்ன பார்த்தா ஆடு புள்ள எனக்கு ஏத்த ஜோடி புள்ள.
அடேப்பா, ரொம்ப கஷ்டமான ஆட்டம். போட வெண்ண.